Hi, hello, welcome to Vibrant Vikram channel. இன்னைக்கு என்ன நாள்னு அவர் ஸ்டைலில் சொல்லுவார், கேளுங்களேன்.
முருகா.
என்னடா முருகா?
திருத்தணியின் மாமணி
ஏ முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
என்ன பாட்டு? என்னாச்சு உனக்கு?
இன்னைக்கு தைப்பூசம்ல?
இன்னைக்கு தைப்பூசம் இல்லையே.
அதத்தான் நானும் சொன்னேன், இன்னைக்கு தைப்பூசம் இல்ல. அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா? நேவர். சடுகுடு சந்தனம், சடுகுடு சந்தனம், ஜின் சக்க ஜின் சக்க ஜின்.
சுப்பிரமணிய சுவாமியை கொண்டாடுறதுக்கோசரம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதாங்க திருத்தணி முருகரோட ஐந்தாவது படையோட கோவில் தான் இது. இந்த கோவில் லொக்கேட் ஆன இடம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், அதாவது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து 90 கிலோமீட்டர் அளவில் இந்த திருத்தணி கோவில் இருக்குது. இங்கே முருகர் மலை மேலே தான் இருக்கார். ஸோ இங்கே பைக்கு கார்லேயும் போகலாம், நடந்தும் போகலாம். ஆனால் நம்ம நடந்து தான் வந்துட்டு இருக்கோம். நடந்து வரல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீடுங்க இருக்குது. குட்டி குட்டியாக அழகாக இருக்குது அந்த வீடுங்கெல்லாம் பார்க்கும்போது. இன்னைக்கு காரு பைக்கெல்லாம் வந்தால் ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். அந்த லொக்கேஷனை பாருங்கள், ரொம்ப கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் மேய விட்டுட்டு இருக்காங்க. அந்த ஆடு அழகாக அந்த மேலேருந்து, அந்த மலை மேலேருந்து கீழே வரும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கோபுரம் தெரியுது பாருங்க. இங்கே படி ஏறி வரணும்னா 365 படி ஏறணும். ஏன்னா வருஷத்துக்கு 365 நாள் அதை குறிப்பிட்டு பண்ணியிருப்பாங்க. பக்தர்கள் செம்ம கூட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் காரில் வந்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பண்டிகை நாள்லாம் நடந்தே வாங்க. Because வந்து கொஞ்சமாக தான் இருக்குது படிக்கட்டு. பட் ஆனால் வந்து முடியாதவங்க கார்லேயே வாங்க. பண்டிகை நாளில் கோயிலுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலேயும் சில பேருக்கு சாமி அருள் வந்துடுது. இந்த கற்பூர தீபம் ஏற்றும் போது அரோகரா அரோகரான்னு சொல்லி அந்த முருகரோட அருளை பாடி இந்த சுப்பிரமணிய சுவாமியை போய் தரிசிக்க போகிறாங்க. அதில் முதல் படியாக இந்த வேலவனை வந்து கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கியூல நிற்போம் வாங்க. 100 ரூபா டிக்கெட்டும் ஃப்ரீ டிக்கெட்டையும் ஒன்றா போட்டு 3 மணி நேரம் வெயிலில் நிற்க வச்சு 1.5 மணி நேரம் உள்ளே நிற்க வச்சு சக்க பிழி பிழிஞ்சு ஃபேஸை பாருங்களேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சிரமம் ஐயா சிரமம். அங்கேருந்து தப்பிச்சு உள்ளே போனால் நம்ம ஆஞ்சநேய சாமி அதாங்க நம்ம மங்கிக்கிட்ட மாட்டிக்கிட்டாச்சு. அவரு பண்ணுற ரோதனை பெரு ரோதனையாக இருந்தது. இந்த கூட்டத்தில் வீடியோ இருக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் இவர் வந்து ஃபோனுங்கன்னு பிடிக்கிட்டாருன்னா வம்பா போடுன்ட்டு பார்த்து பார்த்து வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே கஷ்டப்பட்டு உள்ளே வந்து பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் குடும்பமாக வாழ்கிறாங்க. மேலேயும் கீழேயும் எகிரி குதிச்சுன்னு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இவங்களோட விளையாட்டை பார்க்கும்போது. ஒருவேளை சுப்பிரமணிய சுவாமிக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோவிலோட ரெகுலர் டைம்ஸ்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 to 8:45. அலங்காரங்கள் பண்ணும்போது மட்டும் 1 hour delay ஆகும். மற்றபடி நீங்கள் நார்மலாக சாமி பார்க்கலாம். பண்டிகை நாள்னு வந்தீங்கன்னா டைமிங்லாம் சொல்ல முடியாது. இப்போ பாருங்களேன், எல்லா க்ரௌடும் ஒரே இடத்துல வந்து சங்கமிக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த முழக்கத்து சத்தம் கேட்கும்போது அந்த முருகரோடய அப்படியே கூடயே இருந்து வாழ்ந்துடலாம் போல இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பார் அலங்காரத்தோட. திருத்தணிக்குன்னு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. அது என்னன்னா, திருச்செந்தூரில் இருக்க சூரபெருமானை வந்து சம்ஹாரம் பண்ணிட்டு கோவத்தை தணிஞ்ச இடம் தான் திருத்தணிகை மலை. இது முந்தைய கால பேர், காலம் மருகில் திருத்தணின்னு இப்போ அழைக்கப்படுது. இந்த கோவிலோட முக்கிய அம்சங்கள் என்னென்னு சொல்ல போனோம்னா, கந்தசஷ்டி அன்னைக்கு எல்லா முருகர் கோயில்லையும் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். ஆனால் இங்கே மட்டும் முருகருக்கு வந்து பூக்களால் தான் பூஜை நடக்கும்.
ஏன்னா
அவர் தேடி வந்தது அமைதியை, அதனால சம்ஹாரம் நெவர். இன்னொரு அருமையான விஷயம் என்னென்னா, முருகர் வந்து வள்ளியை வந்து இங்கே தான் அவங்க கல்யாணம் பண்ணாங்க. முருகரை வந்து வள்ளியை இங்கே தான் பார்த்தாங்க. பார்த்தவனையுமே வந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் முருகர் தன்னுடைய அண்ணன் விநாயகர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருந்தாரு. அவரும் வந்து யானை வடிவத்தில் போயிட்டு வள்ளியை வந்து பயம்புறுத்தினாங்க. வள்ளியை பயம்புறுத்தினவனையும் உடனே வந்து முருகர் வந்து ஒரு வயசான முதியோரோட வேஷத்தில் வந்து அந்த வள்ளியை காப்பாற்றிருக்காங்க. அந்த பெரியர் வேடத்தில் இருந்த முருகர் வந்து, நான் தான் உங்களை காப்பாற்றிருக்கேனே, என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வள்ளி உடனே நான் முருகர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் அந்த முருகர் அப்படின்னு வள்ளிக்கு காட்சி அளிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மனம் முடிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த கோயிலோட குட்டி ஸ்டோரி. கோவிலில் பார்த்தீங்களா வெளியில் செம்ம கூட்டங்க. இப்போ மணி வந்து 3:45 மணி ஆகுது மத்தியானம். ஸோ அதனால் கூட்டம் ஹெவியாகிட்டே போகுது. இப்போ நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் வாங்கி முடிச்சுட்டு இப்போ படி இறங்கி நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். மேலும் இந்த கோயிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
மலை இறங்கி.
ரிட்டர்ன் வரும்போது கையோட பார்த்தீங்கன்னா செம்ம பசிங்க. என் கண்ணில் டக்குன்னு படுது காஞ்சனா ஆந்திரா மெஸ்ஸுன்ட்டு. தலவாழையில போட்டு நெய், பருப்பொடி, ஊறுகாய், சிப்ஸு, அப்பளம், அவியல், பொரியல்னு வச்சு அசத்திட்டாங்க நண்பா. இன்னொரு டாப் டக்கரான விஷயம் என்னன்னா, 10 ரூபா கோலி சோடா, அதுவும் பன்னீர் சோடா சூப்பராக கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு அந்த பொட்டிக்கல்லேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு நண்பா.